வணக்கம். இப்போது நான் உங்களுக்கு Divine Kathaigal சேனலில் கூற இருக்கும் கதை ராஜபாண்டி மண்ணில் நடந்த உண்மை நிகழ்வு.
முன்னொரு காலத்தில் தென்னகத்தின் புனித மண்ணில் கயத்தாறு என்ற ஊரிலிருந்து திருமண சீர்வரிசைகள் கொண்டு ஒரு தெய்வீக பயணம் தொடங்கியது. மாட்டு வண்டியில் பயணித்து மேலப்பாவூர் நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருந்தனர். பக்தியும் நம்பிக்கையும் அந்த பயணத்தின் அடையாளமாக இருந்தது. நீண்ட பயணம், சிறிது களைப்பு. அதனால் சற்று ஓய்வெடுத்து பின்னர் பயணத்தை தொடரலாம் என்று அவர்கள் முடிவு செய்தனர். அவர்கள் வந்து சேர்ந்த இடம் இன்றைய ராஜபாண்டி ஊர். ஊரின் நடுவே ஓடும் கால்வாய் கரையோரம் ஒரு பழமையான புளிய மரத்தின் அடியில் திருமண சீர்வரிசைகளை வைத்துவிட்டு சற்று ஓய்வு எடுத்தனர். சிறிது நேரத்திற்குப் பிறகு பயணத்தை தொடர வேண்டும் என்று மீண்டும் சீர்வரிசைகளை மாட்டு வண்டியில் ஏற்றத் தொடங்கினர். எல்லாவற்றையும் ஏற்றியபோது கடைசியாக இருந்த ஒரு பணியாரம் சுடும் பானையை எடுக்க முயன்றனர். ஆனால் அது அசையவே இல்லை. பலர் சேர்ந்து முயன்றனர். எவ்வளவு முயன்றும் அந்த பானை சிறிதும் நகரவில்லை. இதைக் கண்டு குழம்பிய அவர்கள் ஊரிலிருந்த பெரியவர்கள், புரோகிதர்கள், குறி சொல்பவர்களை அழைத்து விசாரித்தனர். ஆனால் யாராலும் காரணம் சொல்ல முடியவில்லை. பின்னர் அந்த பணியார பானையை மெதுவாக திறந்து பார்த்தார்கள். அதில் ஒரு தவளை ஒன்று இருந்தது. ஆனால் அது சாதாரண தவளை அல்ல. புரோகிதர்கள் கூறினார்கள், கடவுளை வேண்டிவிட்டு வந்திருப்பது.
இந்த கதையின் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில். அதை காண வீடியோ சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட்ஸ் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.